அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சீரகம், கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு வேர்க்கடலை, கடுகு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா இந்த எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த வேர்க்கடலையும் கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க, நல்லா செவந்து வரட்டும். அங்கே நம்ம போட்ட வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. இதில் இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வந்து உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக இதுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. ஏன்னா நான் வந்து நேற்று வச்ச ரசம் இருந்தது, அதை எடுத்து இதில் ஊற்ற போகிறேங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், நான் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவேங்க. எனக்கு ரசம் வந்து ஒரு 4 டம்ளர் கிடச்சிது, நான் ஊற்றிக்கிறேங்க. இந்த மாதிரி ரசம் இருந்ததுன்னா நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வச்சு நம்ம இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கிட்டுங்க. நம்ம கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ தண்ணி ரசம் இருந்தால் அந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாதம். அப்படியே ரசமாக ஊற்றி சாப்பிட்டாலும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாம் வதக்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒன்றா ஊற்றின சாதம் செய்கிற மாதிரி இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அரிசி போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு விசில் போட்டுடலாங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாங்க.
இது எப்படி சிம்லேயே வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ விசில் எடுத்துடலாங்க. பாருங்கள், அதில் இருக்கிற ஃப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் ரசத்தை வச்சு தான் அந்த சாதம் செஞ்சீங்கன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.